வணக்கம் மக்களே. தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் இந்திய அணிக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு புதிய கேப்டன் கிட்ட அடம் பிடிச்சிருக்காரு கௌதம் கம்பீர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய டெஸ்ட் அணியில தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் இடம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில அவரை அணியில சேர்க்க கூடாது அப்படின்னு அணி தேர்வின் போது தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மறுப்பு தெரிவிச்சதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுக்கப்புறம் இந்திய டெஸ்ட் அணியோட புதிய கேப்டனா நியமிக்கப்பட்ட சுப்மன் கில் சாய் சுதர்ஷனுக்காக சுமார் அரை மணி நேரம் வாதாடியதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இது பிசிசிஐ வட்டாரத்துல பல பேருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கௌதம் கம்பீர் எதுக்காக சாய் சுதர்ஷனை அணில சேர்க்க மறுத்தாரு அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இடது கை பேட்ஸ்மேனான சாய் சுதர்ஷன் கடந்த 2 ஆண்டுகளாகவே ரஞ்சி டிராபி தொடர்லயும் சரி, இங்கிலாந்து கவுண்டி டெஸ்ட் தொடர்லயும் சரி சிறப்பா ரன் குவிச்சு வந்துட்டு இருக்காரு. அதோட அதிரடியா விளையாடக்கூடிய T20 தொடரான IPL-லயுமே தன்னோட முத்திரைய பதிச்சிட்டு இருக்காரு. இந்த ஆண்டு குஜராத் டைட்டன்ஸ் அணியில சுப்மன் கில் கேப்டன்சில விளையாடிய சாய் சுதர்ஷன் IPL தொடரோட அதிக ரன் குவிச்ச வீரராகவும் இருந்து வந்துட்டு இருக்காரு. ஒரே நேரத்துல டெஸ்ட் போட்டி, T20 இப்படின்னு ரெண்டுலயுமே முத்திரை பதிக்கும் சாய் சுதர்ஷனை உடனடியா இந்திய அணியில சேர்க்க வேண்டும் அப்படின்றது ரசிகர்கள் முதல் முன்னாள் வீரர்கள் வரை அனைவருடைய விருப்பமாகவும் இருந்திருக்கு. ஆனா தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர் மட்டுமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்திய டெஸ்ட் அணியில rohit sharma மற்றும் virat kohli ஆகிய 2 டாப் ஆர்டர் வீரர்கள் ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. அவங்க 2 பேரும் சிறந்த பேட்ஸ்மேன்கள் அப்படின்றதுனால அவங்களுக்கு இணையா நிலையா ரன் குவிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் உடனடியா தேவைப்படுறாங்க. சுப்மன் கில், SSV Jaiswal, KL ராகுல் ஆகிய 3 பேரும் டெஸ்ட் அணில டாப் ஆர்டர்ல ஆடக்கூடியவங்க அப்படின்னாலுமே மாற்று வீரர்கள் அப்படின்ற அடிப்படையில சாய் சுதர்ஷனுக்கு இந்திய அணிக்குள்ள இடம் கொடுத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. அவர் முதல் 4 வரிசையிலுமே பேட்டிங் செய்யும் ஆற்றல் உடையவர் தான். ஆனா ஏதோ சில காரணங்களுக்காக கௌதம் கம்பீர் சாய் சுதர்ஷனை டெஸ்ட் அணில சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில் தான் அவரோட குஜராத் டைட்டன்ஸ் அணியில விளையாடி வரக்கூடிய அனுபவத்தை கௌதம் கம்பீருக்கு பகிர்ந்திருக்காரு. சுமார் அரை மணி நேரமா சாய் சுதர்ஷனோட திறமையை பற்றியும் அவர் எந்த வகையில இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல இந்திய அணிக்கு உதவிகரமா இருப்பாரு அப்படின்றதையும் விளக்கியிருக்காரு சுப்மன் கில். அதுக்கப்புறம் தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கரும் சாய் சுதர்ஷனை சேர்ப்பதற்கு ஆதரவா பேசியிருக்காரு. இதனோட முடிவுல கௌதம் கம்பீர் அவரை அணில சேர்க்க ஒப்புக்கொண்டதா தகவல் வெளியாகியிருக்கு. இதுக்கு முன்னாடி சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லயுமே இதே மாதிரி ஒரு பிரச்சனை எழுந்துச்சு. அப்போ ஸ்ரேயாஸ் ஐயரை இந்திய ஒரு நாள் அணியில சேர்க்க கூடாது அப்படின்னு கௌதம் கம்பீர் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் அஜித் அகர்கர் மற்றும் rohit sharma கம்பீரை சமாதானம் பண்ணி ஸ்ரேயாஸ் ஐயரை அணில சேர்த்ததா கூறப்படுது. அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் டிராபில ஸ்ரேயாஸ் ஐயர் சிறப்பா ரன் குவிச்சு இந்திய அணியின் வெற்றிக்கு காரணமா இருந்திருப்பாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.
அதே போன்ற ஒரு சம்பவம் தான் தற்போது சாய் சுதர்ஷன் விஷயத்திலையும் நடந்திருக்கு. இந்த தகவல் வெளியானதுல இருந்து கிரிக்கெட் ரசிகர்கள் கௌதம் கம்பீரை கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.